வணக்கம். நற்பவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். தமிழ்நாட்டிலேயே சிறந்த ஊராட்சி மன்ற தலைவராக கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே ஓடாந்துறை ஊராட்சியை சேர்ந்த ஐயா சண்முகம் ஐயா அவர்களை இன்று சந்திக்க வந்துள்ளேன். அவரது பணியை பாராட்டி டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் விருதும் தமிழக அரசு விருது பெற்று தமிழ்நாட்டிலேயே சிறந்த ஊராட்சி மன்ற தலைவராக இன்று சமூக ஊடகங்களிலும் கூகுள் யூடியூப் சேனல்களிலையும் சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர் என்று பதிவு செய்தால் ஐயா அவர்களின் புகைப்படம் தான் நமக்கு வருகிறது. அந்த அளவிற்கு அவருடைய சேவைகளை பாராட்டி அவருடைய சிறப்பான பணியினால் இன்று உலகமறிய ஐயா இருக்கிறார் என்பதில் ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஐயா அவர்கள், ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நம்ம இன்னைக்கு கூகுள்லையும் யூடியூப்லேயும் சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர் அப்படின்னு பதிவு செஞ்சாலே உங்களுடைய புகைப்படம் தான் வருது. அந்த அளவுக்கு உங்களுடைய பணியை சிறந்து நமது அப்துல் கலாம் ஐயா அவர்களோட கையில் நீங்கள் விருதுகள் பெற்றிருக்கீங்க. தமிழக அரசோட 2 விருதுகள் பெற்றிருக்கீங்க. எப்படிங்க உங்களோட பணி எப்படி இருந்துச்சுங்க?
இல்லை, எனக்கு வந்து பணி வந்து என்னுடைய உழைப்பு நல்லா இருந்தோம்னா சிறப்பாக வளர்ச்சி கொண்டு வரலாம். லஞ்ச லாவண்யம் இல்லாத ஊழலற்ற நிர்வாகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எங்கே வேணாலும் எதுவும் வளர்ச்சி பார்க்க முடியும். கிராமத்தினுடைய வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சி. கிராமங்கள வளர்ச்சி இல்லைன்னா நாட்டினுடைய வளர்ச்சி கிடையாது. அப்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கணம் இருக்குது. மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி மக்களின் அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்வதற்காக, மக்களுக்கு தேவைப்படும் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் அவ்வப்போது சரியானபடி கிடைக்கச் செய்வதற்காக, ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக, அரசு திட்டங்களை தரமான முறையில் செயல்படுத்துவதற்காக, பஞ்சாயத்துடைய தலைவர் ஏழையானாலும் பஞ்சாயத்து மட்டும் ஏழையாகக்கூடாது என்ற சீரிய நோக்கத்திலும் நல்லவனாக மட்டும் இருந்தால் போதாது, வல்லவனாகவும் இருக்கப்பட வேண்டும். இவ்வாறு செயல்பட்டால் காந்தி கண்ட கிராம சுயராஜ்யம் மிக எளிதில் குறுகிய காலத்தில் பெறுவதுடன் நமது அப்துல் கலாமின் கனவான 2020லேயே இந்த நாடு வல்லரசாயிருக்கும். ஆக லஞ்சலாவண்யம் ஊழல் தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்பதை நிதர்சனமாக ஒப்புக்கொள்ள முடியும். ஆக அந்த வகையில் நான் 1996 பஞ்சாயத்து தலைவராக பணியாற்ற காலத்தில் இந்த ஓடந்துறை ஊராட்சி ஒரு ஜீரோ டெவலப்மெண்ட், எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லாமல் இருந்தது. குடிநீர் வசதியே கிடையாது. பல 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து போய் தான் குடிநீர் வசதி கொண்டு வரணும். நான் முதல்ல ரெசல்யூஷனே வந்து இந்த பஞ்சாயத்தினுடைய மக்களுக்கு முழுமையாக குடிநீர் வசதி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே வருஷத்தில் 97 முடிகிறதுக்குள்ளாக 8 கிராமத்துக்கு 8 போர்வெல், 8 மேல்நிலை தொட்டி கட்டி அவங்களுக்கு குடிநீர் தன்னிறைவு பண்ணி கொடுத்தோம். அப்புறம் வந்து எங்கள் பவானி ஆறு இந்த போர்வெல்லாம் வந்து ஒரு சம்மர் சீசனில் கொஞ்சம் பற்றாக்குறை ஏற்படும். அதுக்கு வந்து எங்கள் பவானி ஆறு ஒன்று எங்கள் பஞ்சாயத்து ஓரமே ஓடுது. அது பெருநெல் ரிவர், 12 மாதமும் தண்ணி இருக்கும். அப்போ மக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பவானி ஆற்று தண்ணியை எடுத்து ஃபில்டர் பண்ணி கொடுத்தீங்கன்னா வருஷம் பூரா பற்றாக்குறை இல்லாமல் தண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு ஸ்கீம் போட்டோம். Rajiv Gandhi national drinking water and sanitation mission அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய மக்கள் பங்களிப்பு குடிநீர் திட்டம் அது. அதை வந்து 99இல் இந்தியாவிலேயே முதல் முதல்ல நாங்கள் தான் செயல்படுத்தி பஞ்சாயத்து முழுவதும் சுத்திகரிக்கப்பட்ட சுகாதாரமான குடிநீர் வந்து 99 2000லேயே எங்கள் பஞ்சாயத்து என்டையர் பஞ்சாயத்துக்குமே 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய அளவில் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தினோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 550 குடிசைகள், அதான் மலைவாழ் மக்கள், பட்டியலின மக்கள், இவங்கெல்லாம் வந்து ஒரு 500-600 குடிசைகள் இருந்தது. இது வந்து 97ல் 35 வீடு, 98ல் ஒரு 45 வீடு, 99ல் வந்து ஒரு 40 வீடு, 2000ல் வந்து 119 வீடு, 2002ல் 135 வீடு, 2003ல் 75 வீடு, 2014ல் ஒரு 100 வீடு, இது மாதிரி கட்டி 2006லேயே குடிசை இல்லாத ஒரு ஊராட்சி அப்படின்னு பண்ணோம். கிட்டத்தட்ட 650 வீடு. இப்போ 2014ல் வந்து பசுமை வீடுகள்னு சொல்லி 100 வீடு கட்டி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 850 வீடுகள் இந்த பஞ்சாயத்தில் கட்டி கொடுத்து வீடு இல்லாத யாரும் கிடையாது. ரெண்டட் வீட்டில் யாரும் இல்லை, வாடகை வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கும் ஓனர்ஸாக நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சிறப்பான திட்டங்கள்லாம் இந்த பஞ்சாயத்தில் நிறைய பண்ணதுனால இன்றைக்கி அனைத்துமே வளர்ச்சி அடைந்த ஒரு பஞ்சாயத்தாக இன்றைக்கி ஓடந்துறை இருக்குது. எல்லாமே கிராமத்துலேருந்து நகரத்துக்கு தான் மைக்ரேட்டே போவாங்க. இது கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஊராட்சியினுடைய வளர்ச்சி அமைஞ்சது. இதுக்கு எல்லாம் காரணம் லஞ்ச லாவண்யம் இல்லாத ஊழலற்ற நிர்வாகம் தான் என்பது உறுதியாக நாம் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எல்லாமே எல்லாரையுமே அரவணைத்து செல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்த மிரட்டல் தோணியில் அவனை இவனை குடி, அது அந்த மாதிரி அவன் இல்லை மிரட்டல் தோணிகள்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் இருந்ததுன்னா நீங்கள் எந்த வளர்ச்சி பணிகளும் சிறப்பாக செயல்படுத்த முடியாது. ஆனால் ஊழல் இல்லாமல் இருக்கணுங்கிறது முக்கிய காரணம். அரசு திட்டங்களை முழுமையாக நாங்கள் செயல்படுத்தணும். இந்த கமிஷன் பேசிக்கு பர்சன்டேஜ் இதெல்லாமே இருக்கக்கூடாது. எங்கள் பஞ்சாயத்தில் 20 வருஷமாக பஞ்சாயத்து தலைவரோ துணைத் தலைவரோ பஞ்சாயத்து செக்ரட்டரியோ வார்டு உறுப்பினர்களோ ஒரு ஜல்லி நயா பைசா கூட யார்ட்டையும் வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்படி இருந்த காரணத்தினால்தான் இந்த ஓடந்துறை ஊராட்சியுடைய வளர்ச்சி மிக அதிகமாக இருந்தது என்பதை நிதர்சனமாக சொல்ல முடியும்.
ஐயாப்பா, நீங்கள் கடைசியாக சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு கருத்து கிடைச்சிருக்கு.
ம்
பஞ்சாயத்து துணைத் தலைவர்லேருந்து வார்டு உறுப்பினர்கள்லேருந்து ஊராட்சி செயலர்லேருந்து அனைவருமே ஒரு உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கரப்ஷன் இல்லாத ஒரு ஊராட்சி நிர்வாகத்தை கொடுத்துருக்கீங்க.
ம் ம் ம்.
அது மிகப்பெரிய ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அப்படி இருக்கிற இந்த பஞ்சாயத்தில் ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு முன்மாதிரி ஊராட்சியாக நம்ம உருவாக்கியிருக்கிறோம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஊராட்சியை வந்து ஒரு ஓட்டுக்கு பணம் வாங்காத ஒரு ஊராட்சியாக உருவாக்குறதுக்கான காமராஜர், அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மாதிரியான ஒரு ஜனநாயக இதை வந்து மக்கள்கிட்ட வந்து ஏன் அந்த விழிப்புணர்வு நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா, பணமே வாங்காத அளவுக்கு நம்ம முற்றிலுமாக மாற்ற முடியல அப்படின்னாலும் ஒரு குறைந்தபட்சமாவது நம்ம மூலியமா மக்களை வந்து ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்கலாம்.
ம். ம்.
இளைஞர்களை அதுக்கு நீங்கள் தயார்படுத்தியிருக்கலாம். அது ஏன் அதற்கான என்ன காரணங்க ஐயா அது?
இல்லையே, நாங்கள் வந்து நான் 5 எலெக்ஷன் பார்த்துருக்கேன். இந்த 5 எலெக்ஷன் வந்து 5 நயா பைசா கூட நம்ம கொடுக்கலையே. பணத்தை கொடுக்காம தான் நம்ம வந்து 5 எலெக்ஷனும் நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஆனால் அதே மாதிரி தான் இந்த எலெக்ஷன் நம்ம நினச்சோம், பணம் கொடுக்காம தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் நம்ம எதிர்பார்ட்டி வந்து அதிகமான பணம் கொடுத்ததுனால இப்போ போன 5 எலெக்ஷன்லேயும் நிறைய பேர் அவங்க எதிர்பார்ட்டி வந்து பணம் கொடுத்தாங்க. ஆனால் அது செல்லுபடி ஆகலை. ஆனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் அதிகமாக அவங்க கொடுத்ததுனால, ஆனால் இவங்க கொடுப்பாங்கங்கிறது தெரியல. ஏன்னா நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் பார்த்துருக்கோம். இதில் இவ்வளோ வேலை பணத்தை செலவு பண்ணியெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம இருந்தோம். ஆனால் அது முரண்பாடு வேறு விதமாக அது போயிடுச்சு. அதுதான் காரணம். அது மட்டும் இல்லை, நீங்கள் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு நிச்சயம் வேணும். அதாவது தலைவர்கள் திருந்துறாங்களோ இல்லையோ, மக்கள் தான் திருந்தணும் அப்படிங்கிறது தான் இதில் ஒன்று. மக்கள் வந்து காசுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வளர்ச்சி பார்க்க முடியும்.
சரிங்க. இப்போ இதுலேருந்து என்ன ஒரு கருத்து அப்படின்னா, நீங்கள் வந்து போட்டியிடும்போது நான் வாக்குக்கு பணம் கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கீங்க. எதிர்முனையில் நின்னவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்கிறீங்க. அது உண்மையான விஷயம்தான். அது இதை மக்கள்கிட்ட நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு தெருமுனை பிரச்சாரமா இல்லை மற்ற கிராம ஊராட்சிகளுக்கான ஒரு இளைஞர்களுக்கு அல்ல அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? எப்படி இருந்தால் அதை நம்ம கொடுக்கலனாலும் எதிர்த்தரப்பையும் கொடுத்தாலும் மக்கள் வாங்காத அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கலாம் இல்லையா?
நீங்கள் வாங்காத அளவுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும்னா அவங்கள வந்து ஒரு பிரெயின் வாஷ் பண்ண மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி ஆமாம் தெருமுனை பிரச்சாரம் தான் பண்ணணும்.
தெருமுனை பிரச்சாரங்கள்.
பண்ணி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 1000 ரூபா வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க, 5 வருஷத்தில் நீங்கள் இப்போ நிறைய திட்டங்களை வந்து இழந்துடுறீங்க. ஒரு நல்லவனுக்கு நீங்கள் வந்து ஓட்டு போட்டிங்கன்னா அவன் திட்டங்களை வாங்கி 1000 உங்களுக்கு 1000 ரூபா பல ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு திட்டமாக கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதையெல்லாம் தவிர்த்துட்டு இதை நீங்கள் பணத்தை ஒரு 1000 ரூபாய்க்காக நீங்கள் ஓட்டு போடும்போது உங்கள் வாழ்க்கையே வீணாக போயிடும். உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல கல்வி கிடைக்காது, உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி கிடைக்காது, உங்களுக்கு தேவையான வளர்ச்சி, உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேல் நோக்கி செல்லக்கூடிய வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய வழிகள்லாம் வீணாக போயிடும். அப்போ இந்த 1000 ரூபாய் வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் செல்லுபடியாகுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு தடவைங்கிறது 4 தடவை நீங்கள் ஒரு இம்ப்ரெஸ் பண்ணி அவங்களுக்கு சொன்னீங்கன்னா இது ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். 100% வராட்டாலும் கூட ஒரு 60-70% வரும்.
கண்டிப்பாக ஐயா. ஏன்னா உங்களுடைய வீடியோ வந்து யூடியூப்ல வந்திருக்க அனைத்து வீடியோக்களுமே நம்ம பார்த்தோம். அதில் உங்களுடைய பணியை வந்து தமிழ்நாடு பாராட்டின அளவுக்கு இளைஞர்கள் அனைவருமே உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி உங்களை பாராட்டியிருப்பாங்க. அப்படி பாராட்டின ஒரு இது வந்து பொதுமக்களுக்கு இவ்வளோ ஒரு வெளிப்படைத்தன்மை ஒரு நிர்வாகத்தை நம்ம கொடுத்த நம்மளால மக்களுக்கு வந்து வெற்றி தோல்விங்கிறது இயல்பு, மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்கிறதும் இயல்பு. ஏன்னா ஒரு தொடர்ச்சியாக நம்ம இருந்திருக்கோம், மக்கள் மாற்றி ஓட்டு போடுறாங்கிறது அதுவும் இயல்பு. அந்த மக்களை இல்லைப்பா நான் உனக்காக ஓட்டு போட்டாலும் பரவாயில்ல, வெற்றி தோல்விங்கிறது வேற, வாக்குக்கு பணம் பெறாமல் வாக்கு செலுத்துகிற ஒரு மனநிலை மக்கள்கிட்ட கொஞ்சமாக அதை நம்ம வந்து 100% கொண்டு வர முடியலனாலும் படிப்படியாக அதை நம்ம இந்த 10 வருஷத்துல நம்ம கொண்டு வந்திருக்கலாம்.
கொண்டு வரலாம்.
அப்படி கொண்டு வந்தோம்னா நம்ம அது மக்கள் அந்த விழிப்புணர்வுல இருப்பாங்க. அடுத்தடுத்த எலெக்ஷன் மக்களுக்கு அது ஒரு இதாக இருக்கும். அது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நாளைக்கு 50 பைசா தான் வருது பார்த்தீங்கன்னா நம்ம அது ஒரு நாள் கூலி தான் அது.
ம். ம். ம்.
அவங்க ஒரு இடத்துல அது ஒரு நாள் கூலி தான் அது.
ஆமாம்.
அதை மக்கள் வந்து அதை மற்ற ஊராட்சி தலைவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்ன சொல்ல வரீங்க? அது
அதான் நீங்கள் அந்த திருமணம் அவங்கள வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அவங்களுக்கு சொல்லி திருந்த வைக்கிறது தான் முதல் படி.
தெருமுனை பிரச்சனை தான்.
ஆமாம். அதை தவிர வேறு எதுவும் நீங்கள் பண்ண முடியாது.
வேற என்னென்ன பண்ணலாம்? ம் ம்
அவங்களுக்கு சொல்லி திருந்த வைக்கிறது நீங்கள் வேற எதுவும் கொடுக்க முடியாது, செய்ய முடியாது. அவங்களுக்கு பேச்சில் தான் சொல்லணும், வாயில தான் அவங்களுக்கு நீங்கள் சொல்ல முடியும்.
அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு கொடுக்கலாம்.
ஆமாம். அந்த விழிப்புணர்வை தவிர வேறு எதுனாலையும் நீங்கள் பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க ஐயா. மக்கள் அதை உணர்ந்து கொஞ்சம் மாற்றம் வந்தாலே இந்த சமூக மாற்றம் கொஞ்சம் ம்
அதான் அப்படி தான் பண்ணணும். அப்படி தான் பண்ண முடியும் அவங்கள. வேறு எந்த விதத்தில் நீங்கள் பண்ண முடியாது. அவங்களே மாறணும். மாற்றத்துக்கு உங்களுடைய எக்ஸ்பிளைன், அவங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களோ அது பொறுத்து தான் மாறும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேறு எந்த சோர்ஸும் நீங்கள் மாற்ற முடியாது அவங்கள.
சரி சரிங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் புள்ளம்பாடி ஒன்றியத்துக்குள்ளே வருதுங்க நம்ம ஊராட்சி. கீழரசூர் ஊராட்சிங்க நம்ம ஊராட்சி. ஊராட்சி இளைஞர்களோட பொதுமக்களோட இணைந்து ஊராட்சி வளர்ச்சி மன்றம் அப்படிங்கிறத ஒன்று தொடங்கி இளைஞர்களோட ஒன்றிணைந்து தான் சின்ன சின்ன பணிகளை செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் முதல் பணியாக மக்கள் வந்து வாக்குக்கு பணம் பெறாமல் வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஒரு கோட்பாடாக மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது அடுத்தடுத்த இதில் தான் மக்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இது பண்ணோம்.
ம்.
நம்மளால் முடிந்த வரைக்கும் மக்களுக்கு நம்ம விழிப்புணர்வு கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக படிப்படியாக மக்கள் கொஞ்சம் மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுவோம்.
ம் ம் ம்.
நேர்மையான நிர்வாகமாக சில கிராமங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணமாக நீங்கள் சொல்லலாம்?
அவனுக்கு காசு வேணும் அவனுக்கு. அவன் 10 லட்சம் 20 லட்சம் 30 செலவு பண்ணி வந்திருப்பான். 30 லட்சம் செலவு பண்ணினா 60 லட்சம் எடுக்கணும்னு பிளான் பண்ணுவான். அப்புறம் அந்த இடத்துல ஊழல் வந்துடும். வேறு வழி இல்லை. இதுக்கு எல்லாம் காரணம் என்னன்னு காசு வாங்குறது தான். காசு வாங்காமல் இருந்தாங்கன்னா அவன் காசு செலவு பண்ண மாட்டான். அவனுக்கு ஒரு மனசாட்சி இருக்கும். நம்ம பணமே செலவு பண்ணலையே அப்படின்னு ஒரு மனசாட்சி வரும். இவங்க பணம் கேட்குறாங்களே, அவன் நிற்கிறவன் என்ன பண்ணுவான்? தலைவர் பதவி நிற்கிறவன் எப்படி பணம் கொடுத்து ஜெயிக்கலான்னு தான் நினைப்பான். முதல் மாற வேண்டியது மக்கள் தான்.
ஈகோவை டச் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் செலவு பண்ணுற மாதிரி ஆயிடுது.
ஆமாம் ஆமாம்.
அந்த செலவு பண்ணதை திரும்ப எடுக்கிற மாதிரி வந்துடுது.
மாற வேண்டியது மக்கள் தான், தலைவர் அல்ல.
ம் ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஊராட்சிகள்லையுமே வந்து நிதிநிலை இருக்கும். அதில் நம்ம ஊர் நீங்கள் பயணித்த அந்த ஆண்டுகளில் அந்த பஞ்சாயத்தோட நிதியை வந்து அதிகமாகடியாக வச்சுருந்தீங்க.
ஆமாம்,
அது எந்த வகையில் அந்த கொண்டு வரலாம் மக்கள்?
நீங்கள் வந்து உங்களுக்கு டேக்ஸ் வந்து 1ஆம் நம்பர் கணக்கில் வரக்கூடியது உங்களுக்கு சொந்த பணம். அது அந்த பணத்தை வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணணும். எப்படி உற்பத்தி பண்ணணும்னா 100% டேக்ஸ் போட்டுடணும். எல்லாத்துக்குமே 100% டேக்ஸ் போடணும். 100% வசூல் பண்ணிடணும். இப்போ நீங்கள் அதெல்லாம் வசூல் பண்ணால் தான் உங்களுக்கு பணம் வந்து சேரும். நீங்கள் எங்கள் பஞ்சாயத்தில் பில்டிங் அப்ரூவலாக கேட்டாங்கன்னா 2 நாள் 3 நாள்லேயே கொடுத்துருவேன், பணம் வந்து சேர்ந்துடும். வாட்டர் கனெக்ஷன் கேட்டாங்கன்னா அன்றைக்கே கொடுத்துருவேன். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னா அன்றைக்கே பண்ணி கொடுத்துருவேன். நியூ அசஸ்மெண்ட் பண்ணணுமா அன்றைக்கே பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே.
நீங்கள் இந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா உங்கள் பணம் வைக்கக்கூடாது.
அவங்கள்ட்ட நம்ம எந்த டிமாண்டும் வைக்கிறது இல்லை. ம் ம்.
டிமாண்ட் வைக்காமல் அவங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் மக்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்குங்கிறது ஒன்று, உங்களுக்கு நிதி நிலைமையும் திருப்திகரமாக இருக்குது அப்படிங்கிறது ரெண்டாவது. அப்போ சிறப்பு திட்டங்கள் நிறைய இருக்குது. அது மாவட்ட ஆட்சியரை அணுகி நீங்கள் நடக்கின்ற நடைமுறைகளை பொறுத்து மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு திட்டங்களை வழங்குவாங்க. நீங்கள் சரியான முறையில் நடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு திட்டங்களை வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் தவறான முறையில் நடந்தீங்கன்னா திட்டங்களை கொடுக்க மாட்டாங்க. இதுதான் காரணம்.
நல்ல இல்லைங்க. உங்களுடைய இந்த நேர்மையான நிர்வாகத்துக்கு நம்ம குடியரசுத் தலைவரோட அங்கீகாரம், தமிழக அரசோட அங்கீகாரம் அதெல்லாம் பெறப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அதோட இது?
இல்லை, எப்படி இருந்ததுன்னா விருது அப்படிங்கிறது அவங்க செஞ்ச செயல்பாட்டுக்காக அரசாங்கம், ஜனாதிபதி அவர்களும் மாண்புமிகு முதல்வர்களும் கவர்னரும் உலக வங்கியும் கொடுக்குறாங்க. நம்ம அதை விருதுங்கிறது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல. செயல்பாடுகள் மட்டுமே நம்மளுக்கு பின்னாடியில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. நீங்கள் விருதுகள்லாம் வாங்கி அன்றைக்கி வந்து சேவத்தில் மாட்டினா முடிஞ்சு போச்சுங்க. ஆனால் நீங்கள் என்ன செயல்பாடுகள் பண்ணியிருக்கீங்களோ அதுதான் நிரந்தரம்.
இப்போ உங்களுடைய பணிகள் வந்து இனி வரும் இளைஞர்களுக்கு ஒரு பெரிய உத்வேகமா அவங்க இனிமேல் எப்படி செயல்படணும் அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஒரு பதிச்சிட்டீங்க.
நீங்கள் இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா,
அதுக்கே நம்ம வந்து நன்றி சொல்லணும்.
ஆமாம், எதிர்கால இந்தியா இளைஞர் கையில் அப்துல் கலாம் 1000 முறை சொல்லியிருப்பார். இதுக்கு நீங்கள் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சமூக சேவை செய்கிறோம் அப்படின்ட்டு வர்றதில் அந்த சமூக சேவை செயல்பாட்டாளர்கள் வந்து அவருக்கு ஃபேமிலி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும். அந்த பேக்ரவுண்டு இருந்து நீங்கள் சமூக சேவை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு பேக்ரவுண்ட் இல்லாமல் நான் வெறும் சமூக சேவை பண்ணுறேன்னா அது ஒத்து வராது.
அந்த இந்த பஞ்சாயத்து நிதியிலிருந்து எடுத்து இப்போ செலவு பண்ணக்கூடிய இது இருக்கக்கூடாது.
அது நடக்காது, நீங்கள் பண்ண முடியாது. அப்போ அப்படி இருக்கணும். ஒன்று, நீங்கள் இளைஞர்கள் வந்து ஒரு சிறப்பான நிர்வாகம் கொண்டு வரணும் அப்படின்னா லஞ்ச லாவண்யம் இல்லாத ஊழலற்ற நிர்வாகம் இருந்ததுன்னா உங்களுக்கு கை கொடுக்கும். அது கண்டிஷனாக உங்களுக்கு ஒரு முத்திரை பதிப்பாங்க, அது அரசாங்கம் உங்களை நம்புவாங்க, அரசாங்கம் உங்களுக்கு திட்டத்தை கொடுப்பாங்க, இதெல்லாம் நடக்கும். நீங்கள் ஊழல் இருந்ததுன்னா அவங்க மேல்மட்டத்தில் உங்களை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் உங்களுக்கு எந்த விதமான திட்டங்களும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த ஊழல் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டிங்கன்னா அரசாங்கத்திட்டையும் மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார், எல்லா சர்க்கார்கிட்டையும் நீங்கள் சிறப்பான திட்டங்களை வாங்கலாம், செயல்படுத்தலாம், மக்களுக்கு நல்ல அடிப்படை வசதிகளை கொடுக்கலாம், ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் வந்து ஒரு நல்ல சிறப்பான இளைஞர் பெருமக்களாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க. அந்த கிராம சபை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தின் ஆணிவேறு கிராம சபையை வச்சு நம்ம வந்து நாடாளுமன்றம் சட்டமன்றத்துக்கு இணையான ஒரு தீர்மானங்கள் இது. இது இந்த இந்த கிராம சபை மூலியமா அதோட மக்களோட பங்களிப்பு எப்படி இருக்கு, அதன் மூலியமா நம்மளை எந்த அளவுக்கு அதை பூர்த்தி செஞ்சுக்க முடியுது?
இல்லை, நீங்கள் கிராம சபை அப்படிங்கிறது முக்கியம்தான், கிராமத்தினுடைய ஆணிவேர் தான், அதெல்லாம் கரெக்ட் தான். நீங்கள் கிராம சபையில் வந்து மக்கள் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் 100% எல்லாத்துக்கும் செயல்படுத்தாவிட்டால் கூட ஒரு 50-60% நீங்கள் செயல்படுத்தணும். அவன் செயல்படுத்தினா மட்டும்தான் அடுத்த கிராம சபைக்கு அவன் வருவான். நீங்கள் வெறும் கிராம சபையில் உட்காந்து டீயை குடிச்சிட்டு நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னு சொன்னால் கிராம சபைக்கு வரமாட்டான். ஏன்னா அவனுக்கு என்ன கிரீவன்ஸ் வரானோ, அவன் என்ன தேவைன்னு வரானோ அதை வந்து நீங்கள் ஓரளவுக்கு ஒரு 100% பணம் போட்டாலும் கூட நிதிநிலையினுடைய ஆதாரத்தை பொறுத்து ஓரளவுக்கு அவங்க ஒரு 50% நீங்கள் படிப்படியாக நீங்கள் பண்ணீங்கன்னா தான் உங்கள் கிராம சபைக்கு வருவான். கிராம சபை அப்படிங்கிறது மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடம் தான் அது. என்ன அடிப்படை வசதி வேணும், வடிகால் வசதி வேணுமா, வீடு வசதி வேணுமா, வாழ்வாதாரத்தின் வசதி வேணுமா, என்ன கல்விக்கு ஏதாவது பணம் வேணுமா, என்ன வசதி வாய்ப்பு வேணும் அப்படிங்கிறத கோரிக்கை மூலியமாக கொடுத்து நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு தான் கிராம சபை. அந்த கிராம சபையில் நீங்கள் போய் கலந்துட்டு உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அதில் கொடுத்துக்கலாம். அரசாங்கமும் நிதிநிலைக்கு தகுந்தவாறு எல்லாத்துக்கும் ஒரே மட்டும் செய்ய முடியாது. நிதிநிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து உங்களுக்கு சிறப்பு திட்டத்தை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா இளைஞர் பெருமக்களாகிய நீங்கள் அனைவருமே எதிர்காலத்தில் ஒரு நல்ல நிர்வாகியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்க, மிக்க நன்றிங்கய்யா. மிக்க நன்றி.